ம். என்னைக்கெல்லாம் வேலை இல்லைன்னு வீட்டில் இருக்கும்போது அன்னைக்கெல்லாம் இந்த ஹேர் அழகா இருக்கும் செட் ஆகி. ஆ, ஏதோ ஒன்று இருக்கே. ஐயோயோ, என்ன வெள்ளை முடியெல்லாம் வர ஆரம்பிச்சிருச்சு. உண்மையிலே வயசாகுதா? இப்போ என்ன பண்றது? மாசம் மாசம் டைக்குன்னு ஒரு பட்ஜெட் ஒதுக்கணுமோ? இல்லை இல்லை, காஃபி குடிக்கிறத விட்டு எல்லாம் சரியாயிடும்னு நினைக்கிறேன். ஐயோ, என்ன இவ்வளோ முடி போகுது? வாழ்க்கை தான் மயிர் மாதிரி போகுதுன்னா மயிரும் கக்கூசுக்கே போகுதே. சை,
ஏ என்னடி இப்படி உட்காந்துட்டு இருக்க?
வேணா இப்படி உட்காரவா?
செருப்பு பிஞ்சிரும். சித்தி பொண்ணு கல்யாணம், கிளம்பு போவோம்.
சாரி. ஆ, கல்யாணத்துக்கு போறதா? சித்தி உனக்கு மாப்பிள்ளை இன்னும் பார்க்கலையான்னு கேட்பா.
யோசிக்கிறா.
சித்தப்பா வந்து சொந்தத்திலேயே ஒரு மாப்பிள்ளை இருக்கு ஏமா கட்டிக்கிறியான்னு கேட்பான். மாமா வந்து ஏண்டி என் பிள்ளைய கட்டிக்க மாட்டேன்னு கேட்பான். பத்தாவதுக்கு நம்ம அம்மா அங்க நமக்கு இன்னும் கல்யாணமே ஆகலன்னு உட்காந்து வியாபாரம் பேசுவான். உசாரா அர்ச்சனா, நோ. நான் வரல.
ஏன்
கூப்பிட்டாங்களா?
பத்திரிக்கை வச்சு கூப்பிட்டாங்களேடி.
உன்னை கூப்பிட்டாங்க, என்ன கூப்பிட்டாங்களா?
ஏய், உனக்குன்னு தனியா பத்திரிக்கை வச்சு கூப்பிடுவாங்களா?
வைக்கணும். உன்னை வீட்டுக்கு வந்து பத்திரிக்கை வச்சு கூப்பிட்டுருக்காங்க. என்ன கூப்பிட்டாதான் நான் வருவேன். என்ன கூப்பிடலன்னா வர முடியாது, வர முடியாது, வர முடியாது.
ஏ ஏ ஏ ஏய் சொன்ன.
ஐயோ ஐயோ அம்மா, முடியலடா.
ஏண்டி ஒரு 4 துணியை பக்கெட்ல போட்டு எடுத்துட்டு வரதுக்கா இப்படி மூச்சு வாங்குது?
ஆ, யார் சொன்ன எனக்கு மூச்சு வாங்குதுன்னு? மூச்செல்லாம் வாங்கலையே. ஃபோன் வந்துச்சு, ஃபோன் வந்துச்சு. நின்றுட்டே பேச முடியாதுன்னு. ஹலோ காவியா, நான் ஈவினிங் வந்துருவேன்டி. ஏய், நைட்டு வெளியே போவோமா? செம கடுப்பா இருக்கு.
இல்லடி, இன்னைக்கு நைட் என் ஹஸ்பண்ட் கூட கேண்டில் லைட் டின்னர் போறேன். We are going to enjoy the couple night ரீ.
ஏய், வரலனா வரலன்னு சொல்லிட்டு ஃபோனை வை. ஹஸ்பண்டோட போகிறேன், ஹஸ்பண்டோட போகிறேன், வைடி போறேன். சை, ரெண்டு ரெண்டு சொல்லு.
ஏய் நில்றி, உனக்கு கல்யாண வயசாகுதுன்றது ஞாபகம் இருக்கா இல்லையா?
ஐயோ, நீ வேற ஏமா அதை வேற ஞாபகப்படுத்தி கடுப்பை கிளப்பிக்கிட்டு இருக்க.
என்னது கடுப்ப கிளப்பறனா? உனக்கே வயசாகுதுன்ற ஃபீலிங்ல பேசிட்டு இருக்கேன்டி, என்னை பார்த்து கடுப்பாகுதுன்னு சொல்லிட்டு இருக்கியாடி?
ஐயோ மா, என்ன பண்ணும்? என்னதாம்மா பண்ணோம்?
கல்யாணம் பண்ணணும், கல்யாணம் பண்ணி இருக்கணும். மேட்ரிமோனில எவ்வளவு நல்ல நல்ல மாப்பிள்ளைங்களை காமிக்கிறேன், நீ ஏதாவது காரணத்தை சொல்லி ரிஜெக்ட் பண்ற. இன்னைக்கு எனக்கு உண்மை தெரிஞ்சாகணும், ஏன் ரிஜெக்ட் பண்ற?
அது வந்து
ஏய் மரியாதையா சொல்லு, இல்லைன்னா அடிச்சு பல்லகளெல்லாம் கழட்டிடுவேன்.
மம்மி, நீ காட்டுற எல்லா மாப்பிள்ளையுமே குவாலிஃபிகேஷன் வைஸும் கரெக்டாக இருக்காங்க, ஜாதக வைஸும் கரெக்டாக இருக்காங்க. ஆனா நான் வைக்கிற ஒரே ஒரு டெஸ்ட்ல மட்டும் ஃபெயில் ஆயிடுறாங்க மம்மி.
டெஸ்டா? என்னடி
ஃப்ளேம்ஸ்.
ஃப்ளேம்ஸா?
எஸ். பேர் என்ன?
ரமேஷ். சை, என்ன எனிமீஸ்னு வருது? Enemies rejected. Suresh. சை, இவனுக்கும் எனிமீஸ் தான் வருது, இவனும் ரிஜெக்டட். டேவிட். ஃப்ரெண்ட்ஸா? ஃப்ரெண்ட் எப்படி கல்யாணம் பண்ணிக்கிறது? No chanceless. சிஸ்டரா? எல்லா மாப்பிள்ளையும் இன்னைக்கு ரிஜெக்டட்.
அடி பாவி, என்னடி இது சின்ன புள்ளத்தனமா ஃப்ளேம்ஸ் எல்லாம் போட்டு விளையாண்டுகிட்டு இருக்க?
ஏ மாமி, உனக்கு என்ன தெரியும்? வாய மூடு. ஃப்ளேம்ஸ் போட்டு பார்த்து லவ் மேரேஜ் இந்த மாதிரிலாம் வந்தாதான் அந்த பேர் நமக்கு கரெக்டான பேர்னு அர்த்தம். இல்லைன்னா பெரிய பிரச்சனை ஆயிடும். 90s kids எல்லாருமே ஃப்ளேம்ஸ் போட்டு பார்த்தா கமிட்டே ஆகும்.
இப்பதான் தெரியுது உனக்கு ஏன் லவ்வே செட் ஆகலன்னு.
ஆமா ஆமா, அப்படியே நான் ஸ்கூல் படிக்கும் போதும் காலேஜ் படிக்கும் போதும் போமா போய் லவ் பண்ணுமான்னு என்ன அமுச்சு விட்டேன். ஏதாச்சும் ஒரு பையன் பேச்ச வீட்டில் எடுத்தாலே செவுலெல்லாம் பேத்துவிட்டு இப்போ வந்து எவன்ட்டையாவது பேசி கல்யாணம் பண்ணுங்கிற. ஒரு பையன் கிட்ட எப்படி பேசுறதுன்னு கூட எனக்கெல்லாம் தெரியாம போயிடுச்சு உன்னால.
தப்பு தாண்டி, தப்பு தான். எல்லா பொறுப்பையும் நான் ஏத்துக்கிறேன். ஆனா தயவு செஞ்சு இந்த சின்ன புள்ளத்தனமான விஷயத்த மட்டும் உன் வாழ்க்கையில பண்ணிராதடி.
90s kids mummy, சைல்டிஷ்னஸ்ங்கிறது எங்க பிளட்லயே ஊறி போனது.